சின்ன பொண்ணு, இந்த பிள்ளைகிட்ட கேளு, எந்த ட்ரெஸ் வேணும்னு சொல்லி கேளு.
ஏக்கா வாங்கக்கா, என்ன வேணும்?
ஏக்கா நீங்கள் சொல்லுங்க, நான் இந்த சாரி வாங்கட்டா இல்லைன்னா இந்த சுடிதாரு அப்படி ஏதாவது வாங்கட்டா?
சின்ன பொண்ணு, உனக்கு கல்யாண நாளெல்லாம் சாரி ஏதாவது எடு- எடு. நல்ல பட்டு சேலை இருக்கும் பார்த்தியா, அது ஏதாவது எடுப்போ.
எனக்கு பட்டு சாரி கொஞ்சம் பார்க்கணும்.
ஆ வாங்கக்கா, காட்டுங்க. ஏக்கா வாங்க, இங்கதான் நீங்க கேட்ட சாரி எல்லாம் இருக்கும். நான் இந்த அக்காட்ட சொல்லிட்டு போறேன், அவங்க பாய எடுத்து தருவாங்க, நீங்க பாத்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா, நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீ போ.
ஜான்சி அக்கா, இவங்க இந்த பட்டு சாரி எல்லாம் இருக்கும் தெரியுமா, அதை கேட்டாவ, கொஞ்சம் எடுத்து காமிக்குவீங்களா?
ஆ சரி, நான் எடுத்து காமிக்க, நீ போ. இக்கா வாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி சாரி வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து போடேன்.
ஏக்கா இந்த லேட்டஸ்ட் மாடல் உள்ள பட்டு சாரி, இந்த பார்டர் கொஞ்சம் லெங்க்த்தாக இருக்கும் தெரியுமா, பெரிய பார்டராக இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி சாரி எடுத்து போடுங்கக்கா.
ஆ நீங்கள் இங்கே நின்றுக்கிடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணு, உனக்கு மட்டும்தானா இல்லை உங்கள் வீட்டுக்காரியவளுக்கு எடுக்கணுமா?
இல்லைக்கா, நான் இப்போதைக்கு எனக்கு மட்டும்தான் எடுக்கேன், அவளுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம்னு நினச்சேன்.
சரி அத்தை எடுத்துட்டு சின்ன பொண்ணு.
இல்லைக்கா, அதுக்கு நாங்கள் ராத்திரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து எடுக்கோம். நான் எடுக்கிறதெல்லாம் அவருக்கு பிடிக்காது.
ஏட்டி அப்போ அவங்க கூட வந்து நீ உனக்கு சாரி எடுக்க வேண்டியது தானே?
அக்கா இந்த சாரி செக்ஷனில் வந்து நின்னாலே மனுஷன் என்ன போட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருப்பார். வா போவோம் போவோம், ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு சொல்லி எனக்கு எரிச்சலாக வரும். நமக்கு நின்று பார்த்து எடுத்தால் தானே நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் என்ன கொஞ்சம் நல்லா பார்த்து எடுத்து தருவீங்க பற்றியா?
ஆமாம் ஆமாம், இந்த ஆம்பளையில கூட்டிகிட்டு வந்து இது ஒரு பாடு. நம்மளுக்கு சாரி ட்ரெஸ்ஸுன்னு எடுக்கலான்னு வந்தால் அவங்க அந்த சுடு தண்ணியை காலில் விட்ட மாதிரி ஓடிட்டே இருப்பாவ. சரி வா, நம்ம போய் எடுப்போம். ஏக்கா இங்கே கேட்ட சாரி இதில் தான் இருக்குது பாருங்க.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
ஏக்கா நான் அங்கே தான் நிற்பேன். உங்களுக்கு ஏதாவது சாரி விரிச்சு பார்க்கணுன்னா சொல்லுங்க, இல்லை உடுத்து பார்க்கணுன்னா கூட சொல்லுங்க, நான் உடுத்து தரேன்.
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஏ சின்ன பொண்ணு, இப்படி கூ- கூட்டி எடுத்து குமிச்சு போட்டிருந்தா எப்படி நம்ம ஒரு நல்ல சாரியை பார்த்து தேடி எடுக்கிறதுக்கு?
ஏக்கா இதில் கிடக்கிறதுல ஏதாவது ஒரு நல்ல சாரியாக இருந்தோன்னா பாருங்க.
சின்ன பொண்ணு, இந்த மேலையெல்லாம் நல்லா இருக்குது, இந்த கீழே கடந்து எடுத்து பாரு, நல்ல நல்ல சாரியெல்லாம் இருக்கும். ஒரு நாலஞ்சு சாரி எடுத்துட்டு போய் கட்டி பாரு.
ஏக்கா நம்ம கட்டி பார்த்தா அவங்க ஏச மாட்டாவளா?
எதுக்கு சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒன்றும் ஏச மாட்டவ, நீ எடுத்துட்டு வா. நம்ம போய் அங்கே ட்ரையல் ரூம் இருக்கு மாத்தியா, அங்கே போய் கட்டி பார்க்கலாம் வா.
சரி அப்போ நான் ஒரு நாலஞ்சு சாரியை பொறுக்கிட்டு வாரேன். அங்கே வந்து நான் கட்டி பார்க்கேன், ஒன்று ஒன்றா கட்டி உங்களுக்கு காமிக்கேன், எது நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ சரி சரி, நீ பாரு.
இது நல்லா இல்லை, இதுவும் நல்லா இல்லை, ஆ இது நல்லா இருக்கு.
டி டக்கு புக்குனே எடு, எடுத்துட்டு போய் கட்டி பாரு. நான் நாங்கள் ட்ரையல் ரூம் கிட்ட ஒரு சேர் இருக்குல்ல, அதில் போய் இருக்கே, நீ எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா, நீங்கள் அங்கே போய் இருங்க, நான் எனக்கு பிடிச்ச ஒரு நாலஞ்சு எண்ணெய் பொறுக்கிட்டு வாரேன்.
ஆ சரி சரி.
ராணியக்கா, இந்த சாரி நல்லா இருக்கா?
ஆ, இந்த சாரி நல்லா இருக்கு. ஆனா அவ்வளவா முழிப்பா இல்லையே. வேற ஏதாச்சும் இருந்தனா போய் கட்டிட்டு வாயேன்.
அப்படியா? சரி அப்ப இருங்க, இன்னொரு சாரி இருக்கு, அதை போய் கட்டிட்டு வாரேன்.
பேசாம நம்மளும் ஒரு ரெண்டு மூணு சாரி எடுத்துட்டு போவோமா? திருவிழா பத்து நாள் இருக்கு. பத்து நாளுக்கு ஒவ்வொரு சாரியை வச்சு கட்டுவோம்.
ஏக்கா, இந்த சாரி நல்லா இருக்கா?
ஆ, இது நல்லா இருக்கு. ஆனா அந்த டிசைன் தான் கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கு. இந்த இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு கட்ட மாதிரி இல்லையே, இது கொஞ்சம் இந்த வயசானவங்க கட்ட மாதிரி எல்லாம் இருக்கு.
ஏக்கா அப்படியா?
ஆமா சின்ன பொண்ணு, இன்னும் வேற ஏதாவது ரெண்டு மூணு இருக்குன்னா எடுத்து கட்டிட்டு வா போ.
ஆ சரி இருங்க. ஏக்கா, இந்த சாரி எப்படி இருக்கு? அப்படி சினிமா நடி மாதிரி இருக்கனா?
ஏ சின்ன பொண்ணு சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு. இந்த சாரி உனக்கு அழகா இருக்கு பாத்துக்கோ.
அப்படியாக்கா, அப்ப இதே வாங்கிடட்டா?
ஆமா, கேட்கவா வேணும், இதே வாங்கிறேன். நீ இவ்வளோ நேரம் கெட்டினது எனக்கு இதுதான் நல்லா பிடிச்சிருக்கு. இது சூப்பரா இருக்கு.
சரி அப்ப இதே வாங்கிடுவோம்.
இந்த கலரும் உனக்கு நல்லா இருக்கு சின்ன பொண்ணு.
வாங்கக்கா, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
எம்மா, என் பிள்ளை வெக்கப்படாத பாரு.
சரி அக்கா, அப்ப இதே பில்ல போடுவோம்.
ஆ சரி.
ஏக்கா, நீங்க அந்த பில்லு போடக்கூடிய இடத்துல போய் நின்னுங்க, நான் இந்த சாரி அப்படியே எடுத்துட்டு வாரேன், அங்கனே வாரேன். மாதிரி நம்ம வெளியே ஏதாவது சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம்.
சின்ன பொண்ணு நல்லா லேட்டாராதா, பிள்ளைகள் ரெண்டு பேரும் வீட்டில் தனியா இருக்கு.
ஏக்கா அதெல்லாம் அவಳು இருந்துருவா, நம்ம ஏதாவது லைட்டா சாப்பிட்டுட்டு போவோம். இந்த பானிபூரி கடை அதெல்லாம் இருக்கும் பத்தியா, ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு போறோம் போவோம்க்கா.
ஆ சரி சரி, அப்போ நீ சாரியை மாத்திட்டு பில்லு போட இடத்துல வா, நாங்களே நிற்கேன்.
ஆ சரிக்கா.
ஏக்கா, நீங்க சாரி பார்த்துட்டலோ?
ஆமா, நான் உடுத்திருக்கோம்ல, இந்த சாரி தான்.
ஆ சரிக்கா, இந்த சாரி உங்களுக்கு நல்லா இருக்கு பாத்துக்கோங்க.
இந்த சாரி என்ன விலை வரும்? இதுல வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா போட்டிருக்கு, கம்மியாகுமா எப்படி?
இல்லக்கா, இது ஃபிக்ஸட் பிரைஸ் தான், ஐயாயிரம் ரூபா தான். இம்மா, இந்த சாரிக்கு ஐயாயிரம் ரூபாயா விலை?
ஆமாக்கா, ஏன் ரொம்ப கம்மியாயிட்டோ? கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல போட்டு எடுக்கட்ட வேற சாரி.
நான்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல சாரியே வாங்க மாட்டேன் சின்ன பொண்ணு. அதான் கேட்டேன் ஐயாயிரம் ரூபான்னு சொன்னியா, எனக்கு பக்கு நைட்டு.
ஏக்கா, எங்க வீட்டுக்காரி அவைய எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தந்து விட்டாவ.
இது பத்தாயிரம் ரூபாய்க்கா சாரி எடுக்க போற?
ஆமாக்கா, பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள சாரி எடுன்னு சொல்லி தான் பத்தாயிரம் ரூபாய் தந்து விட்டாவ. நான் தான் இந்த சாரி எனக்கு நல்லா பிடிச்சிட்டு சரி ஐயாயிரம்னு ஐயாயிரம்னு சொல்லி இதை எடுத்தேன். மிச்ச காசை நம்ம எதுக்காச்சும் தேவைப்படும் பத்தியா, அப்படியே கையில வச்சுக்கலாம்.
பரவாயில்லையே கணேஷ், பொண்டாட்டி கிட்ட நல்லா பாசமா தான் இருக்கா. ஏக்கா, இது ஐயாயிரம் ரூபா தானே, கூட ஒரு சாரி பாக்குறீங்களா?
இல்ல இல்ல வேண்டாம், நாங்க இன்னும் அடுத்த வாரம் வருவோம் மாதிரி. எங்களுக்கு திரும்ப எங்க ஊர் திருவிழா இருக்கா, அதனால நாங்க எல்லாரும் சார்ந்து வருவோம், அப்ப எடுத்துக்கிட்டோம்.
அப்படியேக்கா, நிறைய பேர் வருவீங்களோ?
ஆமா, நாங்க ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி சார்ந்து தான் வருவோம்.
ஏக்கா, நீங்க எப்ப வரும்போது என்னைய வந்து பாருங்கக்கா நேர. என் பேரு ஜான்சி, நீங்க என்கிட்டே வாங்க, நானே உங்களுக்கு சாலையெல்லாம் காட்டுகேன்.
ஏன் உங்களுக்கு கமிஷன் உண்டோ?
ஆமாக்கா, டெய்லி இவ்வளோ சேல்ஸ் பண்ணால் எங்களுக்கு வந்து இந்த இன்சென்டிவ் உண்டு பத்தியா? அதனால தான்க்கா நிறைய பேர் சேர்ந்து வரும்போது நீங்கள் என்கிட்ட வந்தீங்கன்னா நான் நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காமிக்கேன் உங்களுக்கு.
ஆ சரி சரி, நாங்கள் அடுத்த வாரம் போல தான் வருவோம். உங்கள் பேர் என்ன? ஜான்சியா? சரி, அப்போ நான் வரும்போதே அவங்கள்ட்ட கேக்கே ஆ மாதிரி நீங்களே எல்லாம் எடுத்து காமிங்க.
ஆ சரி.
சரி, அப்போ இந்த சாரியை பேக் பண்ணிவிடுங்க, நான் அதை எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிக்கு. இவ்வளோ ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வராளுவோ? எங்கேயாவது போனால் நம்மள்ட்ட சொல்லவே மாட்டாளுக்கோ, பூ போல போயிட்டு வந்துருவாளுவோ. சின்ன பொண்ணே பாரு, வசதிக்குன்னு தான் இருக்கா?
ஆமாக்கா பாருங்க, இப்போ எங்கே போயிட்டு வர, என்ன வாங்கிட்டு வர எல்லாம் கேட்கும் பாரு.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. யாராவது எங்கேயா போனால் எங்கே போனால் என்ன ஏதுன்னு அவளுக்கு தெரியலன்னா மண்டையே வெடிச்சிருவோம்.
என்ன வசந்தி அக்கா வெளியில இருக்கால இருக்கு?
ஆமாம், எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. சரி கொஞ்ச நேரம் இங்கே இருப்போமேனு வந்தேன். ஆமாம் சின்ன பொண்ணு, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க? மார்க்கெட்டுக்கோ?
இல்லைக்கா, நாங்கள் இந்த போத்தீஸ் வரைக்கும் போனோம்.
போத்தீஸுக்கா? எதுக்கு?
இக்கா, எனக்கு இந்த முப்பத்தொன்னாம் தேதி கல்யாண நாள் வருவலா, அதனால ஒரு சேலை எடுக்கலான்னு போனேன்.
ஓ, ஷாப்பிங் போயிட்டு வரியோ? பெரிய ஷாப்பிங்லாம் ஒன்றும் இல்லை வசந்தி. அவளுக்கு ஒரு சேலை எடுக்கணும்னா போயாச்சு, எடுத்தாச்சு, என்ன வந்தாச்சு. ஏன் சின்ன பொண்ணு எல்லாத்துக்கும் என்ன கூப்பிடுவியே? இப்படி எங்கேயாவது ட்ரெஸ் வாங்குறதுக்கு போனால் மட்டும் என்ன கூப்பிட மாட்டேன்? அன்னைக்கு உமாளுக்கு வெட்டிங் டேன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்தீங்க. இன்னைக்குன்னா உனக்கு வெட்டிங் டேன்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் போயாச்சு. என்ன ஒரு இடம் கூட்டிகிட்டே போக மாட்டியோ நீ?
ஏக்கா, நாங்கள் போகும்போது ஒன்றை காணோம், உமாலையும் போய் பார்த்தே அவளையும் காணோம். சரி நான் போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலான்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பஸ்ஸில் தான் போனோம்க்கா. போயிட்டு அந்த வந்தாச்சு.
ஆமாம் வசந்தி, ஒரே ஒரு சாரி எடுக்கிறதுக்கு எதுக்கு ஊரே கிளம்பி போகணும்? அப்போ நீங்கள் எதுக்கு போனீங்க? அவ மட்டும் போக வேண்டியதானே அவ புருஷன் கூட. நான் என்ன அவகிட்ட வாரேன் வாரேன்னா சொன்னேன். அவ வந்து கூப்பிட்டா, ஏக்கா எனக்கு ஒரு சாரி எடுக்கணும்க்கா, என் கூட வரதுக்கு யாருமே இல்லை, நீங்கள் கொஞ்சம் வரீங்களான்னு கேட்டா சரின்னு நான் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கு இப்போ என்ன பிரச்சனை? மாதிரி நம்ம இன்னும் திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்ல, அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிடுவோம். இல்லை நான்லாம் வரல, நானும் என் வீட்டுக்கார வேலை நான் என் ரெண்டு பிள்ளைகளும் போயிட்டு வந்துடுவோம். நீங்கள் போனீங்கன்னா போங்க.
வசந்தி அக்கா, அதுக்குள்ளே கோவப்படாதுங்கக்கா.
கோவெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, உண்மைக்கு தான் சொன்னேன். நாங்கள் நாலு பேரும் போயிடுவோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
அப்படியா? சரி, அப்போ நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம்.
சின்ன பொண்ணு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பார்த்துக்கோ, நான் உள்ளே போகிறேன். நீ வாரியா எப்படி?
இல்லைக்கா, எனக்கும் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
வசந்தி அக்கா வாரேன்.
எத்தனை ரூபாய்க்குள்ள சேலை எடுத்தாக்காவ? அது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள சேலை எடுத்திருப்பா. ஏ அம்மா, ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள சேலையா? ம், இவகிட்ட நல்ல காசு உண்டு பத்தியாக்கா. அடுத்தவங்க வீட்டு பாடெல்லாம் நமக்கு எதுக்கு வசந்தி? அவ சாரி எடுக்கணும்னு கூப்பிட்டா நான் போயிட்டு வந்தாச்சு. ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்காலோ பத்தாயிரம் எடுக்காலோ அது அவ விருப்பம், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சரி வசந்தி, எனக்கு வேலை இருக்கு, நான் உள்ள போறேன். ஆ சரிக்கா. என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்கு, எங்களுக்குலாம் வேலை வெட்டி இல்லாத மாதிரியும் ஓ அவரா சீன் போட்டுட்டு வருவாளுவோ. இனிமேல் அந்த சின்ன பொண்ணு எங்கேயாவது கூப்பிட்டா போகவே கூடாது. கள்ளி ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஷாப்பிங்லாம் போனால் வேற யாரையாச்சும் கூட்டிகிட்டு போக வேண்டியது. ஏதாவது சண்டை பிரச்சனைனா மட்டும் நம்மளை வந்து கூப்பிட வேண்டியது.
அம்மா எதுக்குமா எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்க? எனக்கு கார்த்திக் நினப்பாவே இருக்கு மக்களே, அதுக்கு தான். அம்மா அண்ணன் தான் தினேஷ் அண்ணன் கூட தானே இருக்காங்க, அப்புறம் எதுக்கு கவலைப்படுவீங்க? அவன் எதுக்கு இப்படி சொல்லாம கொள்ளாம அங்கே போய் நிற்கான்? அவனுக்கு காலேஜ் இல்லைன்னா இங்கே வர வேண்டியது தானே, எதுக்கு அங்கே போய் நிற்கணும்? ஏம்மா இங்கே வந்து அவ்வளோ நாள் நின்னா அப்பா கிட்ட சும்மா ஏதாவது பேட்ச் வாங்கிட்டே இருக்கணும்னு தான் அண்ணன் அங்கே போய் நிற்காங்க. எங்கே நிற்கான்னு தெரிஞ்சிச்சுல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இப்படி சோகமாகவே இருப்பீங்க? எனக்கு அவனை பார்க்கணும் போலே இருக்கு மக்களே. நான் ஃபோன் போட்டு தரேன், நீங்கள் பேசுவீங்களா? வேண்டாம் மக்களே, நமக்கு அவன் அங்கே தான் நிற்கான்னு தெரிஞ்சு தெரிஞ்சிட்டுனா மாதிரி தினேஷ் கூட சண்டை போட்டுருவான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ வேணா ஃபோன் பண்ணி பேசு. வேண்டாம் மக்களே, அவனுக்கு எப்போ வரணும்னு தோணுமோ வரட்டும், நம்ம கிட்ட சொல்லாம தான் அங்கே போய் நிற்கான். ஆமாம்மா, நம்ம கிட்ட சொல்லாம தான் அங்கே போயிருக்காங்க. நியாயமா பார்த்து நீ கோவம் தான் படணும், எதுக்கு சும்மா அழுதுட்டே இருப்ப? சரி டி, எனக்கு எதுவோ மனசு ஒரு மாதிரி இருக்கு, அதுக்கு தான் அப்படி இருக்கேன். அதுக்கு இப்போ என்ன விடு, நீ ஒழுங்கா படி, எக்ஸாம் தானே நடக்கு. சரிம்மா, அதெல்லாம் நான் படிச்சுக்கிடுவேன். அம்மா அப்பா இந்த பிஸ்னஸ் ட்ரிப்பு போயிருக்காவல்ல, எப்போ திருப்பி வருவாவ? ஏட்டி அவர் என்ன நம்ம கிட்ட சொல்லிட்டா போறாரு, அவர் பாட்டுக்கு பிஸ்னஸ் ட்ரிப்புன்னு போயிடுவாரு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு திருப்பி வருவார். அண்ணன் இருந்தால் நல்லா இருக்கும் பாத்தியம்மா. சரி வீடு கீர்த்தி, நீ உனக்கு எக்ஸாம் நடக்கல, ஒழுங்கா இருந்து படி.
அம்மா.
கார்த்தி வந்துட்டியா மக்களே? என்ன எங்கன்னே போன நீ?
எம்மா சாரிம்மா, நான் இங்கே வந்து சும்மா தேவையில்லாத பிரச்சனை சொல்லி நான் வந்து தினேஷ் கூட ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணியிருந்தேன்.
அதனால என்ன மக்களே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ எங்கேயாவது போனா மட்டும் சொல்லிட்டு மட்டும் போ மக்களே. ஆமாண்ணே, எங்கேயாச்சும் போகும்போது சொல்லிட்டு போலாம்ல, நாங்கள் என்ன ஒன்றும் விடாமையே இருக்க போகிறோம்.
அது இல்லை கீர்த்தி, அப்பா வேற பிஸ்னஸ் ட்ரிப்லேருந்து வந்துட்டாரு, சும்மா ஏதாவது நொய் நொய்னு சொல்லிட்டே இருப்பாருன்னா நானும் அங்கே போய் நின்னேன்.
சரிம்மா பரவாயில்ல, நானும் நீ வந்து அன்னைக்கு சின்ன பொண்ணக்கா வந்து சொன்னனால தான் அப்படி போயிட்டியோன்னு நினச்சேன். என்னதுமா?
கீர்த்தி ஒன்றும் இல்லை, உனக்கு எக்ஸாம் தானே, போயிருந்து படிப்போ.
ம் சரி
அம்மா எனக்கு நல்ல வேற பசிக்கு, எனக்கு ஏதாச்சும் சாப்பிட எடுத்துட்டு வாங்க, நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேம்மா.
சரி மக்களே போ.
போன எக்ஸாம் எப்படி எழுதியிருக்கே, பாஸ் ஆயிருவே இல்லையா?
யாம்னே அதெல்லாம் நான் பாஸ் ஆயிடுவேன்.
சும்மா தான் கேட்டே, ஒழுங்கா போயிருந்து படிப்போ. நீ மட்டும் ஃபெயில் ஆயிட்டுன்னு வச்சுக்கோயேன், அப்போ உன்னை சமட்டி வெளியே தள்ளிடுவாவ.
ஆ அது என்னமோ உண்மைதான்.
ஆமா என்னைக்கு வருவாரா திருப்பி?
ரெண்டு மாதம் ட்ரிப் பண்ணே ரெண்டு மாதம் கழிச்சு தான் வருவார்.
ரெண்டு மாசம் வரைக்கும் இங்கே ஜாலியாக நிற்கலாம்.
ஆமாம் ஆமாம் நிற்கலாம்.
சரி நான் போறேன், எனக்கு நல்ல வயிறு பசிக்கு. ஒழுங்கா இருந்து படி, நான் வரும்போது உன் கையில புக் இருக்கணும். கீழே ஏதாவது வச்சு ஃபோனை நோண்டிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான்.
ஆ சரி சரி.
என்ன சித்தி சமையல் எல்லாம் வேகமாக நடக்கல இருக்கு?
வா சின்ன பொண்ணு, கார்த்திக் வந்திருக்க பத்தியா, அதனால தான் சமையலெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ அவன் வந்துட்டானோ?
ஆமாம் சின்ன பொண்ணு காலையில் வந்தான், அதான் சரி அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவோம்னு பண்ணிட்டு இருக்கேன்.
ஏம்மா பையன் மேலே என்ன பாசம், இப்படி ஒரு பாசத்தை நான் பார்த்ததே கிடையாதுமா. சித்தி ரொம்பலாம் பாசம் வைக்காத, மாதிரி கல்யாணமாகி மருமக வந்து மருமக கூட பாசமாக இருக்கும்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு, அவன் சந்தோஷமா இருந்தாலே நான் சந்தோஷமா தான் இருப்பேன். எனக்கு மருமக வந்துட்டான்னு வச்சுக்கோயேன், கீர்த்தி எப்படியோ அதே மாதிரி தான் அந்த பொண்ணும் எனக்கும்.
ம் இப்போ நீங்கள் இப்படியெல்லாம் தான் சொல்லுவீங்க.
ஆமா, என்ன சமையல்?
ஸ்பெஷல் எல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. அவனுக்கு இந்த நான்வெஜ் அவ்வளோவா பிடிக்காது, வெஜிடேரியன் தான் பிடிக்கும். அதிலே பன்னீர் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
பன்னீரா? பரவாயில்லையே. அப்புறம் சித்தி, நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆ, சொல்லு சின்ன பொண்ணு, என்ன விஷயம்?
சித்தி, எங்கள் கோயிலில் திருவிழா இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குது தானே? அடுத்த மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கி.
ஆமாம்மா, ஞாபகம் இருக்கு.
கண்டிப்பாக எல்லாரும் வரணும், அதான் கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
கண்டிப்பாக வரேன் சின்ன பொண்ணு. உங்கள் சித்தப்பா வேற இல்லை, அவர் இனி ரெண்டு மாதம் கழிச்சு தான் வருவாராம்.
அப்படியா? அப்பனா நீங்கள் எல்லாரும் அங்கேயே வந்து நில்லுங்க, எங்கள் வீட்டிலே நின்னுங்க.
கண்டிப்பாக நான் வரேன் சின்ன பொண்ணு.
ஆ சரி சரி. இந்த கார்த்திக் பையன் எங்கே இருக்கா? ரூமில் இருக்கானா?
ஆமாம், அவன் அப்படியே குளிக்க போனா குளிச்சுட்டு வந்திருப்பா, ரூமில் தான் இருப்பா, போய் பாருப்போ.
ஆ, சரி, நான் ரூமில் போய் பார்க்கேன்.
சின்ன பண்ணக்கா, நான் இங்கே தான் நிக்கேன்.
ஓ, நீ இங்கே வந்துட்டியா? நல்லதா போச்சு.
என்ன விஷயக்கா திடீர்னு வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை கார்த்தி, அடுத்த மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து எங்கள் கோயிலில் திருவிழா ஆரம்பிக்கி. கண்டிப்பாக நீயும் உங்கள் அம்மையை தங்கச்சி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துருண்ணா.
அப்படியாக்கா, கண்டிப்பாக நான் வரேக்கா.
உனக்கு காலேஜ் இல்லை தானே?
இல்லைக்கா, இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு எனக்கு இப்போ ஸ்டடி லீவ் தான். அந்த ப்ராஜெக்ட்டும் ஓரளவுக்கு முடிஞ்சாச்சு. எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு வாட்டி போக வேண்டியது இருக்கும், அவ்வளோதான்.
ஆ அப்பனா கீர்த்தியும் அம்மையும் கூட்டிகிட்டு வந்துரு. உங்கள் அப்பா இல்லைல்ல, திருவிழா வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
சரிக்கா, கண்டிப்பாக வரேன்.
திருவிழாக்குனா திருவிழாக்கு மட்டும் வராத, மாறி நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன், வா அப்பப்போ.
ம், கண்டிப்பாக வரேக்கா.
ம் சொல்லதோட சரி, திருவிழாக்காச்சும் வருவியா வரமாட்டியா?
கண்டிப்பாக வருவேக்கா.
சித்தி, உங்களுக்கு இங்கே போர் அடிக்கும் போது எங்கள் வீட்டுக்கு வாங்களேன், இங்கே அத்தையும் இருப்பாவ, வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே நிற்கலாம்ல.
எனக்கு வரணும்னு ஆசை தான் சின்ன பொண்ணு. இந்த கீர்த்திக்கு எக்ஸாம் நடக்கு பத்தியா?
ஆமாண்ணா, ஆனாலும் இப்போ என்ன இருக்குது, எங்கள் வீட்டில் வந்தாலும் என்ன படிக்க முடியாதா? எவ்வளோ தூரம் தான் இருக்குது, நடந்து வர தூரம் தானே.
சரி சரி, வாரேன் சின்ன பொண்ணு.
ஏய், எனக்கும் நல்ல வயர் பசிக்கு, சீக்கிரம் சமையல முடிங்க, நான் சாப்பிட்டுட்டே போகிறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, ஒரு பத்து நிமிஷம், இது இப்போ முடிஞ்சிடும்.
ஆ சரி சித்தி. ஏ கார்த்தி, இங்கே வா, எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
ஆ வாங்கக்கா.